கௌரவ ஜனாதிபதி அவர்களின் தலைமையின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்ச்சியாக பல்வேறு நிறுவனங்களில் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேலை கல்வி அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் பாடசாலை மட்டங்களிலும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் பரவுகின்ற ஒரு நோய் தொடர்பாக விழிப்புணர்வூட்டுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கிய அமைய வடமத்திய மாகாண கல்வி அமைச்சினால் எமக்கு எமது பிரதேசத்தில் பரவலாக பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் தொடர்பான நோய் தொடர்பாக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் விழிப்புணர்வோடு செயற்பட வேண்டும் என்ற நோக்கில் இன்றைய தினம் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, எலிக்காய்ச்சல் என்பது டெங்கு நோயை போன்று வேறு தொற்றுகின்ற நோய்களை போன்று ஒரு உயிர்கொல்லி நோயாக கருதப்படுகின்றது. அனுராதபுரம் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அறிக்கைகள் கூறுகின்றன, ஒவ்வொரு வருடமும் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்படுகின்றார்கள். 15 தொடக்கம் 20 மரணங்கள் வருடாந்தம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இந்த வருடம் முடிவதற்கிடையில் இந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரை எமது மாவட்டத்தில் 17 பேர் இதற்கு பலியாக இருக்கின்றார்கள் என்பது வைத்தியசாலைகள் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றது. இந்த உயிர்கொல்லி நோய்க்கான காரணம் என்ன, இதன் அறிகுறிகள் என்ன, இதை எவ்வாறு தடுக்கலாம் என்பதை மாணவர்களுக்கு விழிப்பூட்டும் நிகழ்வாக இன்றைய இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த நோய்க்கு பிரதான காரணம் ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவின் பெயர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பார்கள். இது எலியின் சிறுநீர் மூலம் மாசடைந்த நீர்களை வந்து சேர்கின்றது. எனவே சேறு கலந்த நீர், அதே போன்று தேங்கி நிற்கின்ற மழை நீர், தேங்கி நிற்கின்ற நீர்களில் குளிக்கின்ற சந்தர்ப்பம், இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எமது தோலினூடாக, எமது உடலில் இருக்கின்ற காயங்களினூடாக, கண்களினூடாக இந்த நோய் காரணியான இந்த பாக்டீரியா லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற பாக்டீரியா எமது குருதியை சென்றடைகின்றது, எமது இரத்தத்தை சென்றடைகின்றது.
இவ்வாறு இந்த பாக்டீரியா சென்றடைந்த பின் எமது உடலில் சில அறிகுறிகளை காட்டுகின்றது. திடீர் தலைவலியாக இருக்கலாம், கண்கள் திடீரென சிவப்பு நிறமாக மாறுதல், அதே போன்று திடீர் வயிற்று வலி, வாந்தி ஏற்படுதல், இப்படியான அறிகுறிகளோடு முக்கியமாக அதிக அளவு காய்ச்சல் ஏற்படுவது இதன் பிரதான அறிகுறியாக இருக்கின்றது. ஆனால் தான் இதற்கு எலி காய்ச்சல் என்ற பெயர் கூட வந்திருக்கின்றது. பிரதான அறிகுறி காய்ச்சல். இந்த நோய் நீண்ட காலத்துக்கு ஒருவரிடம் இருக்குமானால் சிறுநீரக தொற்றுக்கள் கூட ஏற்படலாம் என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். எமது பிரதேசத்தை பொறுத்தமட்டில் இருந்துதான் தொற்றுவதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நோய்க்கு அதிகமான தாக்கத்திற்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு பிரிவினர் தான் விவசாயிகளாக இருக்கின்றனர். அன்றாடம் விவசாய செயற்பாடுகள் தொடங்கியதிலிருந்து முடியும் வரைக்கும் சேற்று நிலங்களில் நடமாடுவதனால் அதிகமான விவசாயிகள் எமது பிரதேசத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய அறிக்கைகள் கூறுகின்றன. எனவே எமது பிரதேசமும் எமது ஊரும் கூட விவசாயத்தில் ஈடுபடுகின்ற நபர்கள் அதிகமானவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே இதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமானால் சேற்று நிலங்களில் இறங்கும் போது அதற்கான விசேடமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற பாதணிகள் இருக்கின்றன. எமது தோலுக்கு அந்த சேற்று நீர் தொடுகையுறாத வண்ணம் அந்த பாதணிகள் எம்மை பாதுகாக்கின்றன. அதே போன்று வயல்களில் எலிகளின் தொல்லையை குறைப்பதற்காக வயல்களை சுகாதாரமான முறையில் சுத்தமான முறையில் பேணி வருவதன் மூலம், அதாவது வரம்புகளை அடிக்கடி சுத்தம் செய்வது, வரம்புகளை நேர்த்தியாக அமைப்பது போன்ற விடயங்களை மேற்கொள்வதன் மூலம் இந்த எலிகளின் பெருக்கத்தை வயல்களில் இருந்து குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்கள் எமக்கு தெரிந்திருக்க வேண்டும். எமது பெற்றோர்கள் அதிகமானவர்கள் விவசாயிகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த விடயங்களை எடுத்து கூறுங்கள். அடுத்து சுகாதார வைத்திய அதிகாரியினால் இந்த நோய் பரவலாக காணப்படுகின்ற இடங்களில் வயல் வேலை ஆரம்பித்தது தொடக்கம் வயல் வேலை முடியும் வரைக்கும் வாரத்துக்கு 2 தடவை என்று ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கப்படுகின்றது. நாங்கள் அதை டாக்ஸிசைக்ளின் அல்லது பென்சிலின் வகை ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லுவோம். இது வாரத்துக்கு 2 தடவை வயல் வேலைகள் முடியும் வரை இந்த காய்ச்சலுக்கு எதிராக வழங்கப்படுகின்ற ஒரு மருந்தாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை மேற்கொள்வதன் மூலம் வயல் வேலைகளில் ஈடுபடும் போது திடீர் மயக்கம், தலைவலி, காய்ச்சல் ஏற்படுகிற சந்தர்ப்பத்தில் உடனடியாக சிகிச்சை பெற வேண்டியது கட்டாயம். உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்வது கட்டாயமாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த மாணவர்களே, இது தொடர்பான விழிப்புணர்வுடன் இருந்து இந்த நோயிலிருந்து நாமும் எமது பெற்றோர்களையும் பாதுகாப்பது கடமையாகும். இது தொடர்பாக தொடர்ந்தும் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கேட்டு இந்த உரையை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.